ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 CV process வந்து முடிஞ்சு. ஸோ ஃபாரஸ்ட் physical test வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜேஏ அண்ட் விஏ கவுன்சிலிங் முடிஞ்ச அப்புறம் தான் வந்து ஃபாரஸ்ட் physical test இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவு. ஸோ ஏன் வந்து நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டில் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் physical test வந்து கண்டக்ட் பண்ணணுமா? இப்போ எப்படி சொல்கிறதுனா, ஓவரால் ரேங்க்கில் ஒரு டாப் ஒரு 100 ரேங்க்கில் இருக்கவங்களுக்கு, ஸோ எப்படி சொல்கிறது, அவங்க ஜேஏ அண்ட் விஓ போஸ்ட் வந்து ஈஸியாக கிடச்சிரும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரேங்க்குள்ளே ஒரு 2-3 பேருக்கு வந்து ஃபாரஸ்ட்டில் வந்து வில்லிங்காக இருக்காங்க. ஸோ அப்படின்னு வச்சுப்போம், சரிங்களா? சப்போஸ் வந்து இப்போது ஜேஏ விஓ கவுன்சிலிங் வந்து ஃபஸ்ட்டு அவங்க கண்டக்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நமக்கு ஜாப்ஸ் வந்து physical test போனால் சப்போஸ் வந்து நம்ம ஃபெயில் ஆகிட்டா, ஸோ நமக்கு வந்து ஃபாரஸ்ட்டில் ஜாப்ஸ் கிடைக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஜேஏ இல்லை விஏல வந்து ஏதாச்சும் ஒரு போஸ்ட் சூஸ் பண்ணிட்டாங்கன்னா, ஸோ அவங்களால வந்து ஃபாரஸ்ட்டில் வந்து திரும்ப வந்து போஸ்ட் எடுக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் physical test இருக்கு இல்லையா? இப்போ சிவி ப்ராசஸ் முடிஞ்ச அப்புறம் வந்து ஃபாரஸ்ட் ஃபிசிக்கல் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த physical test முடிச்சுட்ட அப்புறம் ஸோ ஓவரால் ரிசல்ட் வந்து இப்போ ஃபாரஸ்ட்டில் வந்து யார் யாரெல்லாம் வந்து ரிஜெக்ட் ஆனாங்க, செலக்ட் ஆனாங்க, ஸோ அந்த லிஸ்ட்டு செலக்ட் ஆன லிஸ்ட்டு வச்சுட்டு தான் ஸோ அதுக்கப்புறமா வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இது ரிலேட்டடாக வந்து ஆல்ரெடி வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்களுடைய ட்விட்டர் எக்ஸ்தலம் இருக்கு இல்லையா? ஸோ நவம்பர் 3ஆம் தேதி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க, எப்போ ஃபாரஸ்ட் physical test நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இதை பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி வந்து நவம்பர் 3ஆம் தேதி வந்து இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸோ உடற்தகுதி தேர்வு மற்றும் நடை சோதனை வந்து எப்போ நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஷின்ஸ் வந்து அப்போ வந்து குறைதீர் அழைப்பு மையத்துக்கு கால் பண்ணி கேட்டதுக்கு வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதை இங்கே வந்து ஃபுல்லாக பாருங்கள். வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர் பதவிகளுக்கு உடற்தகுதி தேர்வு மற்றும் நடை சோதனை கணினி விழித்திரை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு பிறகு நடைபெறும். எனவே தேர்வர்கள் உரிய பயிற்சி மேற்கொள்ளவும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஆல்ரெடி வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த அப்டேட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து இது தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு திரும்ப வந்து ஷோ பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து இப்போது அப்லோட் பண்ணுற ப்ராசஸ் முடிஞ்சு இப்போ அதை வெரிஃபை பண்ணிகிட்டு இருக்கேன். குறைஞ்ச பட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி சைடுலேருந்து எடுத்துப்பாங்க. இப்போ ஃபாரஸ்ட்டுக்கு வந்து ஃபிசிக்கல் வந்து ஸோ யார் யாரெல்லாம் கூப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் வந்து வரத்துக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. டிசம்பர் செகண்ட் வீக்கில் வந்து ஃபாரஸ்ட் physical test வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஃபாரஸ்ட் physical டெஸ்ட்டில் வந்து என்னென்னலாம் பண்ணணும், எங்கே வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இதை வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்கு physical டெஸ்ட்டுக்கு செலக்ட் ஆனவங்களை வந்து ஸோ எண்டூரன்ஸ் டெஸ்ட்டுக்கு வந்து 1:3 என்ற ரேஷியோவில் வந்து அட்மிட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாரஸ்ட் ஃபிசிக்கல் டெஸ்ட் வெரிஃபிகேஷன் போகிறப்போ உங்களுடைய ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எவ்வளோ ஹைட்டு, எவ்வளோ செஸ்ட் மெஷர்மெண்ட்டு ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அதை வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்டூரன்ஸ் டெஸ்ட். ஸோ எண்டூரன்ஸ் டெஸ்ட்னால் என்னென்னா, ஸோ நம்ம வாக் பண்ணணும். ஸோ இப்போ மேலுக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆண்கள் வந்து ஒரு 25 கிலோமீட்டர் வந்து 4 மணி நேரத்துக்குள்ளே வந்து வாக் பண்ணணும். ஸோ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 16 கிலோமீட்டர் வந்து 4 மணி நேரத்தில் வந்து எப்படி சொல்லணும்னா நம்ம நடந்து போகணும். பெண்கள் அண்ட் தேர்ட் ஜெண்டர் ஃபீமேல் இருக்காங்க இல்லையா, மூன்றாம் பாலினத்தவர்கள், ஸோ அவங்களும் வந்து இந்த 16 கிலோமீட்டர்ஸ் வந்து 4 ஹவர்ஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஃபாரஸ்ட்டோட ஃபிசிக்கல் டெஸ்ட், அந்த வாக் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஈஸியாக வந்து நம்ம அதை இது பண்ணிடலாம். இதுக்கான ஃபாரஸ்ட் ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து எங்கே கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இங்கே லாஸ்ட் லைனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். The physical standards and endurance test will be conducted only at Chennai. So சென்னையில் தான் வந்து நம்ம அதை வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து கிளியராக வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கான அறிவிப்பு வரும், சென்னையில் வந்து எங்கே கண்டக்ட் பண்ண போகிறாங்க, ஸோ எப்போ அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி சைடு வந்து அப்டேட் கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.